Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அதிகை வீரட்டம் பதினொன்று, ஒன்றில் பதினொன்று. திரு திருவதிகை வீராட்டனத்தில் இறைவனுக்கு பல தொண்டுகளை நாவுக்கரையர் செய்துட்டு வராரு. அப்போதுதான் இப்பதிகத்தை திருப்பதிகத்தை பாடியறியார். திருச்சிற்றம்பலம். பெரிய புராணத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு, திருமுறையில் நாலில் நூற்றி நாலு. மாசில் ஒல்வால் போல் மறியும் மணிநீர் திரை தொகுதி ஊசலை ஆடி அங்கு வன்சிறை அன்னம் உறங்கலுற்றால் பாசறை நீலம் பருகிய வண்டு பண் பாடல் கண்டு வீசும் கெடில வடகரை எந்தை வீரட்டமே. எம் தந்தையான இறைவன் எழுந்தருளுள்ள இடம் கெடிலையாற்றின் வடகரையாம். மணிநீர் திரை தொகுதி மறியும் தோற்றம் போல் மாசில்லாத ஒல்வால் இருக்கும். அந்நீர்த்திரை தொகுதி மறித்தலே ஊஞ்சல் போன்றதாம். அதன் மேல் அன்னப்பறவை உள்ளது. அப்பறவையை உறங்க வைக்க வண்டுகள் கருங்குவளையில் உள்ள தேனை பருகி பன்னிசைக்க அப்பச்சிலையை குடிலிலுள்ள அன்னம் உறங்குகின்றது. பைங்கால் தவளை பறை கொட்ட பாசிலை நீர்படுக ரங்கால் குவளை மேலாவி உயிர்ப்ப அருகுலமும் செங்கால் குறுகிவை சேரும் செறிகெடில் கரைத்தே வெங்கால் குருசிலை வீரன் அருள் வைத்த வீரட்டமே. வெம்மையும் செம்மை நிறம் கொண்ட மேருமலையை வில்லாக கொண்டு வீற்றிருக்கும் இடம் வீரட்டம். அவ்வீரட்டம் கெடிலையாற்றின் வடகரையில் உள்ளது. அக்கெடிலையாற்றின் பசிய கால்களுடைய தவளைகள் பறை போல ஒலி எழுப்ப பசிய இடையுள்ள இலைகளில் நீர் பள்ளங்களில் தங்கும். அழகிய தண்டுடைய குவளை மலர் மனம் வீச குறுகு உலாவும் செங்காற்று குறுகுகள் விளங்கும் பெருமையுடையது கெடிலையாறு. அம்மலர் கண்ணிய ரஞ்சனம் செந்துவார் வாயிலையார் வெம்முளை சாந்தம் விலை பெருமாலை எடுத்தவர்கள் தம்மரும் குற்றம் கிறங்கத்தார் கார் தடம் தோல் மெலிய குடைவார் விம்மும் புனர்கெடிலாக்காரை தே எந்தை வீரட்டமே. எந்தன் ஈசன் வீற்றிருக்கும் இடம் கெடிலையாற்றின் வடக்கரில் உள்ள veeratam எனப்படும். அங்கே அழகிய செந்தாமரை போலும் இளமங்கையர் கண்களில் மையையும் வெண்மை மிகுந்த கொங்கைகளில் சந்தனம் பூசுவர். அவர்கள் விலைமிக்க மாலைகளை அணிந்தவர்கள். தம் நுண்ணிய இடையின் தளர்ச்சிக்கு வருந்தாதவர். வலிய தோல் மெலிய நீரில் முழுகுவார். மீனுடைய தன்புழல் வீரட்டரவை நும்மை வேண்டுகின்ற தெய்யானுடைய சில்குறை ஒன்றுள்ள தானுரை தன்னெருக்கின் தேனுடை கொன்றை சடையும் கங்கையும் திரைத்தவழும் கூனுடைய திங்கட் குழவிய போதும் குறிக்கொள் மீனே. அதிகமான மீன்கள் துள்ளுவதால் தன்மை மிகுந்த நீர் பெருக்கத்தை உடைய கெடிலையாற்றின் வடகரையில் உள்ள திரு வீரட்டரே, உம்மை யான் வேண்டுவதாகி சிறு குறை ஒன்று உள்ளது. அது யாதெனில் நல்ல குளிர்ந்த எருக்கம் பூவினையும் தேன் கொண்ட கொன்றை மலரையும் சூடிய சடையில் திகழும் கங்கையின் அலைகளிடையே விளங்கும் பிறைச்சந்திரனை காத்தருள்வீராக. ஆரட்ட தேனும் இறந்துண்டும் அகமகவன் திரிந்து வேரட்ட நிற்பித்திடுகின்ற தாழ்விரி நீர்ப்பறவை சூரட்ட வேலவன் தாதை சூழ்வயலார் அதிகை வீரட்டன் தானே விரும்பா அரும்பா வேதனை. யார் சமைத்தார் எனினும் அதை விரும்பி வீடு வீடாய் சென்று அவரிட்ட உணவினை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு மகிழும் சிவபெருமான். பெரும் நீர் பெருக்குடைய கடலில் மறைந்த சூரனை கொன்ற வேலவனின் தந்தையாவார். வயல்களில் சூழ்ந்த கெடிலையாற்றின் வடகரையில் அதிகை வீரட்ட நாட்டில் உள்ளார். அவரது அவரை பாவமும் துன்பமும் ஒரு காலும் அணுகாது. படற்பொற்சடையும் பகுவாயரவும் பனிமதியும் சுடலைப் பொடியும் எல்லாம் உளவே அவர் தூய தென்னீர் கெடிலக்கரை திருவீட்டர் ஆவார். கெட்டேன் அடைந்தார் நடலைக்கு நன்றுணையாகும் கண்டீர் அவர் நாமங்களே. இறைவன் தூய்மையானதும் தெளிந்துமான தண்ணீருடைய கெடிலையாற்றின் கரையில் வீற்றிருப்பவர். அவருக்குரிய அடையாளங்கள் படர்ந்து விரிந்து பொலிந்து பொன்மயமாக உள்ள சடையும் பிளந்த நாவினை உடைய அரவமும் பனிமதியும் சுடலை பொடியுமாம். அவற்றை கண்டு அவரை தொடர்ந்து பற்றி வாழ முடியாமல் நான் கெட்டேன். அவரின் திருநாமங்கள் அவரை சரண் புகுந்தாரை பேணி போற்றி வளர்க்கும், துன்பம் கொண்டாரை இன்பமாக்கும், நலிவு கொண்டாரை நலம் பெற பல செய்யும், இன்னல் கொண்டாரை கழிப்பேற்று வகை கொள்ளச் செய்யும் நடலைக்கு நற்றுணை அவன் நாமங்களே. நம சிவாயவே. காலம் கடந்தோர் கண்டத்தராகி கண்ணலார் கெடில நாளம் கடிக்கோர் நகருமாதிற்கு நன்னிசைந்த தாளங்கள் கொண்டும் குழல் கொண்டும் யாழ் கொண்டும் தாம் அங்கனவே வேழங்கள் கொண்டும் விசும்பு செல்வாரே வீரட்டரே. நஞ்சு கொண்ட கண்டதவராகிய இறைவன் கெடிலையாற்றங்கரையில் நாள் அங்காடிக்கு ஒரு நகரமும் பெண்ணிற்கு தாளமும் சூழமும் யாழும் பாம்பும் கொண்டு விண் செல்பவர் வீரட்டரே. பாம்பு வியாழம் பாம்பு அது வேலம் என திரிந்து விண் புகுவார் என்றது. முப்புறமும் அழித்து தம்மிடம் செல்லல். திருச்சிற்றம்பலம்.